Marriage Pariharam. இந்த எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மிதுனம் ராசி மிருகசீரிஷம் மூன்றாம் நான்காம் பாதங்களுக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் பொருந்தக்கூடிய ராசிகள் நட்சத்திரம் பற்றி தான் சொல்ல போகிறேன். ஸோ மொதல் ராசி பார்த்தீங்கன்னா மேஷம். ஸோ அஸ்வினி சேருமான்னு கேட்டிங்கன்னா நல்லா சேரும். அடுத்து மேஷத்தில் பார்த்தீங்கன்னா பரணி சேருமான்னு கேட்டிங்கன்னா நல்லா சேரும். மேஷத்தில் கார்த்திகை ஒன்றாம் பாதம் சேருமான்னு கேட்டிங்கன்னா நல்லா சேரும். ரிஷபம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை இரண்டாவது மூன்றாம் நான்காம் பாதங்கள் சேருமான்னு கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு நல்லா தான் சேரும். ரிஷபத்தில் ரோகிணி சேருமான்னு கேட்டிங்கன்னா நல்லா சேரும். ரிஷபத்தில் பார்த்தீங்கன்னா மிருகசீடம் ஒன்றா ரெண்டாம் பாதம் சேருமான்னு கேட்டிங்கன்னா துளி கூட சேராது. இதே மாதிரி இப்போ திருப்பி மிதுன ராசி வருது. மிதுன ராசி மிதுன ராசி பார்த்தீங்கன்னா சேர்க்கக்கூடாது. அதனால நான் பார்த்தீங்கன்னா தவிர்த்துடுறேன். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகம். கடகத்தில் பார்த்தீங்கன்னா புனர்பூசம் நான்காம் பாதம் பார்த்தீங்கன்னா துளி கூட சேராது. கடகத்தில் பூசம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தான் சேரும். கடகத்தில் பார்த்தீங்கன்னா ஆயிலியம் வந்து துளி கூட சேராது. சிம்மத்தில் பார்த்தீங்கன்னா மகம் வந்து துளி கூட சேராது. சிம்மத்தில் பூரம் துளி கூட சேராது. சிம்மத்தில் பார்த்தீங்கன்னா உத்திரம் ஒன்றாம் பாதம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா சேரும். அடுத்து கன்னியில் பார்த்தீங்கன்னா உத்திரம் இரண்டு மூன்றாம் நான்காம் பாதங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா சேரும். கன்னியில் பார்த்தீங்கன்னா அஸ்தம் நல்லா சேரும். கன்னியில் பார்த்தீங்கன்னா சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்கள் பார்த்தீங்கன்னா துளி கூட சேராது. துலாத்தில் பார்த்தீங்கன்னா சித்திரை மூன்று மூன்று நான்காம் பாதங்கள் துளி கூட சேராது. துலாத்தில் பார்த்தீங்கன்னா சுவாதி வந்து நல்லா சேரும். துலாத்தில் பார்த்தீங்கன்னா விசாகம் ஒன்று ரெண்டு மூணாம் பாதங்கள் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தான் சேரும். விருச்சிகத்தில் பார்த்தீங்கன்னா விசாகம் நான்காம் பாதம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தான் சேரும். வி விருச்சிகத்தில் பார்த்தீங்கன்னா அனுஷ்யம் பார்த்தீங்கன்னா நல்லா சேரும். விருச்சிகத்தில் பார்த்தீங்கன்னா கேட்டை சேருமான்னு கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு தான் சேரும். அடுத்து தனுசுல பார்த்தீங்கன்னா மூலம் வந்து நல்லா சேரும். தனுசு ராசி பூராடம் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா நல்லா சேரும். அதே மாதிரி தனுசு ராசி உத்திராடம் ஒன்றாம் பாதம் பார்த்தீங்கன்னா நல்லா சேரும். ம மகரத்தில் பார்த்தீங்கன்னா உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா சேரும். மகரத்தில் பார்த்தீங்கன்னா திருவோணம் பார்த்தீங்கன்னா நல்லா சேரும். மகரத்தில் பார்த்தீங்கன்னா ஆவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்கள் வந்து துளி கூட சேராது. கும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஆவிட்டம் மூன்று நான்காம் பாதங்கள் பார்த்தீங்கன்னா துளி கூட சேராது. கும்பத்தில் பார்த்தீங்கன்னா சதயம் ஓரளவுக்கு சேரும். கும்பத்தில் பார்த்தீங்கன்னா பூராட்டாதி பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணாம் பாதங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா சேரும். மீனத்தில் பார்த்தீங்கன்னா பூராட்டாதி வந்து நான்காம் பாதம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா சேரும். மீனத்தில் பார்த்தீங்கன்னா உட்டராத்தாதி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா சேரும். மீனத்தில் ரேவதியும் பார்த்தீங்கன்னா நல்லா சேரும். மிதுனத்தில் பார்த்தீங்கன்னா மிருகசீசம் மூன்றாம் நான்காம் பாதத்துக்கு தான் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இது நம்ம வந்து பொதுவாக காமனாக பார்க்குற பலன் தான். ராசி நட்சத்திரக்கா சேருமான்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா பொருத்தம் பார்க்கணும். சுய ஜாதகத்தை வச்சு பார்த்தீங்கன்னா சேருமா சேராதான்னு சொல்லிட்டு நல்லா ஆய்வு பண்ணி பார்க்கணும். இப்போ நான் சேரும்னு சொன்னது கூட பார்த்தீங்கன்னா சுய ஜாதகத்தில் சேராமல் போக கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.